Hello friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையலே அரிசி மாவு புட்டு ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டான மெஜர்மெண்ட்டில் நீங்கள் தண்ணி போட்டு புட்டு செஞ்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோவே நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க, ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே செய்யலாம். ஈவினிங் டீ டைம் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? முதல்ல ஒரு பிளேட்லேயே ஒரே ஒரு கப் அரிசி மாவு போடுங்க. கூடவே ஒரு சிட்டிகை உப்பு போடுங்க. இந்த மாவில் புட்டு ஆறு பேர் சாப்பிட்லாம். கிராம்ஸில் பார்த்தோன்னா இரநூத்தி ஐம்பது கிராம்ஸ் இருக்குது. அதே கப்பில் இரநூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு மாவு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு டைம் போடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு மாவு இந்த மாதிரி நல்லா மசைச்சு எடுத்துக்கோங்க. கையில் பிடிச்சி பாருங்கள், இந்த மாதிரி மாவு வந்தால் நம்ம மாவு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருக்குது. இரநூறு எம்எல்க்கு கொஞ்சம் தண்ணி மீதி இருக்குது, அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது மாவு குக் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்திலே ஒரு லிட்டர் தண்ணி போட்டு இந்த மாதிரி ஒயிட்டாக காட்டன் துணி மேலே போட்டு கட்டி வைங்க. அடுப்புலே நம்ம துணி வரக்கூடாது, அந்த மாதிரி கட்டி வச்சிடுங்க. கலர் துணி போட்டோன்னா நம்ம மாவுல கலர் வந்துடும், அதுக்காக ஒயிட் துணி யூஸ் பண்ணுங்கள். இப்போது துணி மேலே மாவு போடலாம். நம்ம தண்ணி போட்டு நல்லா மசாச்சி வச்சிருக்கோம். அந்த மாவு போட்டு நன்றாக பரப்புகள், அவ்வளோதான். இப்போது மேலே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணால் சீக்கிரமாக குக் ஆயிரும். பாருங்கள், ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம அரிசி மாவு புட்டு ரெடியாக இருக்குது. பாருங்கள், பூ மாதிரி நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. சீக்கிரமாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. சூட சூடாக புட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் வெல்லம் கூட போட்டு சாப்பிட்லாம், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெல்லமில் கொஞ்சம் மண் தூசி இருக்கும், அதுக்காக நான் சர்க்கரை போடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்து பாருங்கள். பூ மாதிரி இருந்தால் பிடிச்சி பாருங்கள். உருண்டை பிடிச்சோன்னா நம்ம மாவு நல்லா குக் ஆயிடுச்சேன்னு அர்த்தம், அவ்வளோதான். கொஞ்சம் சூடு கம்மியாக ஆயிட்டேன்னா சர்க்கரை ஒரு கப் அரிசி மாவுக்கு அரை கப் சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே கப்பில் அரை கப் போடுங்க, இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டோன்னா போடுங்க, இல்லைன்னா நீங்கள் தேங்காய் கிரேட் பண்ணி கூட போடலாம், இல்லைன்னா பீசஸ் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். கையில் கொஞ்சம் கீ அப்ளை பண்ணிவிட்டு மாவு பொடிச்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நெய் வாசனை சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த அரிசி மாவு புட்டு பசங்க மட்டும் இல்லைங்க, பெரிய ஆளுங்களுக்கு கூட நல்லா பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் அரிசி மாவுக்கு தாராளமாக ஆறு பேர் சாப்பிட்லாம். பசங்க ஸ்கூல்லேருந்து ஈவினிங் டைம் வந்தால் இந்த மாதிரி அரிசி மாவு புட்டு கண்டிப்பாக ரெடி பண்ணி வச்சிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான மெத்தடில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சோன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் ஒரு முறை நியூ ரெசிபியில் வரேன். Thank you.